ஹை ஃப்ரெண்ட்ஸ், Amaran படம் Netflix OTT தளத்தில் வெளியானதுக்கு எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதாவது இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் Amaran படம் தான் நம்பர் 1ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி படம் தியேட்டரில் 300 கோடியை தாண்டி ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை புரிஞ்சுது. 2024 வெளியான தமிழ் படங்கள்ல கோட்டுக்கு அப்புறம் வசூல் ரீதியாக Amaran படம் தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு. அண்ட் அஃபிஷியலாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே HD print leak ஆனா கூட தியேட்டரில் படம் தொடர்ந்து ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. தென் இப்போ ஓடிடியில் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகியும் ஒரு நல்ல வரவேற்பு தான் கிடைச்சிருக்கு. அண்ட் தீபாவளிக்கு லக்கி பாஸ்கர் படத்தோட தான் Amaran ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படங்களுமே தியேட்டர்ல மிகப்பெரிய வெற்றி. ஸோ இப்போ ஓடிடிலையும் ரெண்டு படங்களுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதாவது லக்கி பாஸ்கர் கொஞ்சம் முன்னாடியே ஓடிடியில் ரிலீஸ் ஆகி நம்பர் 1ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ Amaran ஓடிடிக்கு வந்ததுக்கு அப்புறம் அது நம்பர் 2 இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ சமீப காலமாகவே தியேட்டர்ல ஹிட் அடிக்கிற படங்கள் ஓடிடிக்கு வந்ததுக்கு அப்புறம் பயங்கரமா விமர்சனத்துக்குள்ளாகும். ஆர் தியேட்டர்ல சரியா போகாத படங்கள் ஓடிடிக்கு வந்ததுக்கு அப்புறம் நல்ல ரிசப்ஷன் கிடைக்கும். பட் Amaran and lucky Bhaskar பொறுத்த வரைக்கும் தியேட்டர்லயும் ஒரு மிகப்பெரிய வெற்றி. இப்போ ஓடிடிலையும் கிட்டத்தட்ட அதே ரிசப்ஷன் தான். ஸோ ஒரு நல்ல படம் ரெண்டு இடத்துலையுமே கிளிக் ஆகும் அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். Amaran படத்தோட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் ஓடிடியில் Amaran படத்தை பார்க்குற மாதிரி சில போட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் தியேட்டரில் படத்தை மிஸ் பண்ணவங்களும் இப்போ படத்தை ஓடிடியில் பார்த்துட்டு பயங்கரமாக பாராட்டி ரிவ்யூஸ்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வருஷம் மகாராஜா படம் தான் Netflix ஓடிடியில் அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு படம். ஸோ Amaran அந்த ரெக்கார்டை பீட் பண்ணுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.